Praise Lord. இயேசுவின் நாமத்தினால உங்கள் ஒவ்வொருவரையும் டெய்லி மன்னான்கிற இந்த கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும்படி உங்களை நான் அன்போடு கூட வரவேற்கிறேன். இதுவரைக்கும் நீங்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கு இதை தெரியப்படுத்துங்க. இந்த வசனம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும். அல்லேலூயா. கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கலாமா? இன்றைக்கு யாத்திராகமம் இரண்டாவது அதிகாரம் கடைசி வசனம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார், தேவன் அவர்களை நினைத்தருளினார். பாருங்க, யோசேப்பு காலத்துல யோசேப்புடைய அண்ணன் மாருங்க, அண்ணி மாருங்க, அவங்களோட குடும்பம், யாக்கோபு எல்லாரும் எகிப்துக்கு வந்து வாழ ஆரம்பிக்கிறாங்க. யோசேப்பு மரித்து போகிறார். ஒரு புதிய ராஜா வந்த உடனே இஸ்ரவேல் ஜனங்களை துன்புறுத்த ஆரம்பிக்கிறான். அவ எந்த அளவுக்கு உபத்திரப்படுத்தினாரோ அந்த அளவுக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் பெருகினார்கள் என்பதாக வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. ஆனா ஒரு பக்கம் அவங்க பெருகும் பொழுது எகிப்தியர்கள் பொறாமை கொண்டு இவங்களை இப்படியே விடக்கூடாது என்று சொல்லி அவர்களுக்கு கடினமான வேலைகளை கொடுத்து இஸ்ரவேலை ஒடுக்க ஆரம்பித்தார்கள் என்பதாக வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. அவங்க ஒடுக்க ஒடுக்க இஸ்ரவேலர்கள் பெருகினார்கள். ஆனா பாருங்க, அவங்க பெருகினாலும் அவர்கள் ஒடுக்கப்பட்டார்கள், அடிமைகளாக இருந்தாங்க. அடிமைத்தனத்துல அவர்கள் தவித்து முறையிட்டு கொண்ட அவங்க தவிக்கிற சத்தத்தை கர்த்தர் கேட்டார். அதுதான் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இதே அதிகாரத்துல இருபத்தி மூணு இருபத்தி நான்கு வசனத்துல வாசிச்சீங்கன்னா, இஸ்ரவேலுடைய தவிப்பு பெருமூச்சின் சத்தத்தை கர்த்தர் கேட்டு நினைத்தருளினாரா. என்ன நினைத்தருளினாரா பாருங்க, ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கர்த்தர் செய்த வாக்குத்தத்தத்தை நினைத்தருளினார். அல்லேலூயா. இப்போ அவங்க யாருமே கிடையாது. ஆபிரகாம் இல்ல, ஈசாக்கு இல்ல, யாக்கோபு இல்ல, ஏன் யோசேப்பு கூட கிடையாது. ஆனா கர்த்தர் அவர்கள் எல்லாரும் இல்லாமல் போனாலும் தம்முடைய ஜனத்தை நினைத்தருளினார். அவர் செய்த வாக்குத்தத்தத்தை நினைத்தருளினார். யாரும் பெரியோர்கள் அல்ல, இல்ல, ஆனாலும் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுடைய தவிப்பை கேட்டு, அவருடைய பெருமூச்சின் தவிப்பை கேட்டு கர்த்தர் இறங்கினார், கண்ணோக்கி பார்த்தார், நினைத்தருளினார். இந்த வசனத்தை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்களுக்காக யாருமே இல்லாமல் இருக்கலாம். உங்களுக்கு உதவி செய்வதற்கு பெரியோர்கள் இல்லாமல் இருக்கலாம். உன் தகப்பனும் தாயும் உன்னை கைவிட்டு இருக்கலாம். உன்னுடைய கணவர் இல்லாமல் இருக்கலாம். நீங்க எந்த சூழ்நிலையிலிருந்து தவித்து கொண்டு பெருமூச்சிட்டு கொண்டு ஐயோ எனக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லை என்று சொல்லி தவித்துக் கொண்டிருக்கலாம். உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை கண்ணோக்கினேன், உன்னை நினைத்தருளி கர்த்தர் இறங்கி உங்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து உங்களுக்கு கர்த்தர் விடுதலையாக்க போகிறார். அல்லேலூயா. ஆனா நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? உலகத்துல அந்த மனுஷன் இந்த மனுஷன் இவங்க அவங்க கிட்ட எல்லாம் போகாம கர்த்தரை நோக்கி நீங்க ஜெபிக்க ஆரம்பிங்க. கர்த்தரிடத்துல உங்க இருதயத்தை ஊற்றுங்க. வேதத்தில் அன்னாள் என்கிற ஸ்திரீ தேவ சமூகத்துல இருதயத்தை ஊற்றினார்.
ராகேல் தேவனுடைய சமூகத்தில் இருதயத்தை ஊற்றினார். இவர்கள் எல்லாரும் பிள்ளைகளை பெற்றுக்கொண்டார்கள். நீங்க பாருங்க, யாரெல்லாம் தேவனுடைய சன்னிதானத்துல கர்த்தரை நோக்கி பெருமூச்சோடு கூட முறையிட்டார்களோ அல்லது கர்த்தரை நோக்கி ஜெபித்தார்களோ அவர்கள் எல்லாரையும் கர்த்தர் நினைத்தருளினார். அவர்களை கர்த்தர் கண்ணோக்கினார். அவர்கள் வாழ்க்கையில அற்புதங்களை அடையாளங்களை கர்த்தர் செய்தார். இன்றைக்கு உங்களுக்கு கர்த்தர் அப்படிதான் செய்ய போகிறார். பயங்கரமான இக்கட்டான சூழ்நிலையில இருக்கீங்களா? உதவி செய்வதற்கு யாருமே இல்லையா? எல்லாரும் உங்களை விட்டு போயிட்டாங்களா? கர்த்தர் உன்னை நினைத்தருளுவார். கர்த்தர் உன் வாழ்க்கையில உனக்காக உன் உன்னோடு கூட கர்த்தர் செய்த வாக்குத்தத்தங்களை நினைத்தருளி அவரே இறங்கி உன்னை விடுதலையாக்க போகிறார். இயேசுவே உன் வாழ்க்கையில நீ கிரகிக்க முடியாத பெரிய அற்புதங்களை கர்த்தர் செய்ய போகிறார். அல்லேலூயா. யாக்கோபும் இல்ல, யோசேப்பும் இல்ல, ஈசாக்கும் இல்ல, ஆபிரகாமும் இல்ல. ஆனா கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை நினைத்தருளினார். உன் வாழ்க்கையில யாருமே இல்லாமல் போனாலும் சரி, உன் தவிப்பை கர்த்தர் காண்கிறபடினால அவர் உன்னை நினைத்தருளி இந்த நாட்கள் அற்புதங்களை செய்ய போகிறார். இனி உன் வாழ்க்கையில அடிமைத்தனம் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏன்னா அவர் இறங்கி உன்னை விடுதலையாக்குகிறார். அல்லேலூயா. ஜெபம் பண்ணலாமா? பரலோக பிதாவே, யாரெல்லாம் ஆண்டவரே உதவி இல்லாதபடிக்கு, உதவி செய்வதற்கு ஆட்கள் இல்லாதபடிக்கு தவிக்கிறார்களோ, இந்த நாளில இயேசுவின் நாமத்தினால் அடிமைத்தனத்தில் விடுதலை உண்டாகட்டும். கடன் என்கிற அடிமைத்தனம், பாவம் என்கிற அடிமைத்தனம், நோய் என்கிற அடிமைத்தனத்திலிருந்து இயேசுவின் நாமத்தினால் விடுதலை உண்டாவதாக. இதை அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you all. God bless you.